KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்கு, என்னென்ன கிரகங்கள் பாதகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து சனினால வந்து என்னன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த மாசத்துல பாத்தீங்கன்னா சனி வந்து என்னன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்துச்சு. நாலுல இருக்கக்கூடிய சனி பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி பேரு. இந்த அர்த்தாஷ்டம சனினால பாத்தீங்கன்னா நீங்க தொழில்ல வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதே நேரம் உத்தியோகம் பாக்குறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துலயும் உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுங்கிறது நிறைய வந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்பு, இல்லைன்னா வேலையில தொந்தரவுகள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். பல பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய பேரு புகழ் இதெல்லாமே கெட்டு போயிருக்கும். இப்ப வந்து அந்த இடத்துல இருந்து சனி பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போறார். இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு பனிரெண்டு மற்றும் ஏழாம் இடத்துக்குரிய அதிபதி. பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதியாக இருந்தாலும் அவர் ஏழாம் இடமான கேந்திர ஸ்தானத்துக்குரிய அதிபதி. அவர் வந்து என்னன்னா ஐந்தாம் இடமான திரிகோண ஸ்தானத்துக்கு உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவியின் மூலமாக எதிர்பாராத தன லாபங்கள் என்பது காத்து கொண்டிருக்கிறது. அதோட நண்பர்கள் வழியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். ஜாயிண்ட் பிசினஸ் இந்த மாதிரி பண்றீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அதோட இந்த உச்ச சுக்கிரன் பாத்தீங்கன்னா குருவோட வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து புத்திர பாக்கியத்துக்காக பல நாள் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் இந்த ஏப்ரல் மாதத்துல வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அடுத்து பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கிறது. பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால பாத்தீங்கன்னா காதலிக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் என்பது வந்து போனாலும் அது உங்களை வந்து பெரிதான அளவுக்கு பாதிக்காது. காதல்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த காதலில் ஏற்பட்ட முன்னேற்றமானது உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து என்னன்னா நீச்சமாக இருக்கிறார். அவர் வந்து நீச்சமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி மேல விழுகுது. இதனால உங்களுடைய பெயர் புகழ்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு களங்கம் ஏற்படாது. உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த குரு வந்து பாதுகாப்பார். அடுத்து உங்களுக்கு என்ன கிரகத்தினால வந்து நன்மைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதியான புதன் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். அவர் நீச்சமாக இருந்தாலும் உச்ச சுக்கிரனோட இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் என்பது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பல வழிகள்ல பாத்தீங்கன்னா பண வரவுகள் என்பது காத்து கொண்டிருக்கிறது. அதோட நீங்க ஏதாவது ஒரு முதலீட்டுல இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல வந்து இந்த மாசத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசி மற்றும் ஆறாம் இடத்துக்குரிய அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க அனுசரித்து போகணும். அப்பதான் பாத்தீங்கன்னா வேலையில வந்து என்னன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். ஆனால் கடந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியிலான வந்து என்னன்னா உங்களோட வேலையில வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கான பிரச்சனைகள் என்பது இந்த மாதத்துல இருக்காது. பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைந்து காணப்படும். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால மட்டும்தான் ஓரளவுக்கு பிரச்சனை இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில வந்து என்னன்னா நல்ல முன்னேற்றம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளினுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கும். அவங்க கிட்ட வந்து என்னன்னா பகை என்பது நீங்க வளர்க்கக்கூடாது. அதோட வெளியிடத்துலயும் பாத்தீங்கன்னா மற்றவர்களோட வந்து சண்டைங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா அவர்களுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து அவங்க கிட்ட போரிட்டீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா தோல்விங்கிறது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த செவ்வாய் வந்து என்னன்னா நீச்சத்திலிருந்து விலகி செல்லும் வரை பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது காத்திருக்கிறது. இந்த ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல வந்து கவனமாக இருக்கணும். அதே நேரத்துல வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது நிச்சயம் வந்து நீங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா விபத்துக்கு சமமான கண்டங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுக்கு பல வழியில பாத்தீங்கன்னா சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு பிள்ளைகளின் மூலமாகவோ இல்லது பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அல்லது குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால உங்களுடைய திருமணத்திற்காகவும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படலாம். அல்லது செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பாத்தீங்கன்னா செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியினுடைய பார்வை பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல விழுகுது. இதனால வந்து படிப்புல பாத்தீங்கன்னா கவன சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளும் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் இருக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புல பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு நாட்டம் என்பது அவர்கள் காட்ட மாட்டார்கள். அடுத்து காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால பெரிதான அளவுக்கு பாதிப்புகள் என்பது அவர்களுடைய படிப்புல இருக்காது. ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் என்பது காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு இருக்கும். இந்த மாசத்துல யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ இவங்களுக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து நன்னா அவங்களுடைய உடல் நலத்துல வந்து கவனமாக இருக்கணும். வேலை பார்க்கும் இடத்துலையும் கவனமாக இருக்கணும். அதே நேரம் மற்றவர்களிடத்துல பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள் என்பது வச்சுக்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை பாத்தீங்கன்னா ப்ராப்ளங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல விழுகுது. இதனால இளைய சகோதர சகோதரருடைய பாத்தீங்கன்னா நல்ல அரவணைப்பு என்பது உங்களுக்கு இருக்கும். அதோட அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட நீங்க செய்கின்ற எல்லா செயல்களும் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் வெற்றிகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.